ஹலோ hosur மக்களே, இப்போது நம்ம hosur Guna Cave அப்படின்ற ஒரு எக்ஸிபிஷன் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. Entry ticket 70 rupees, parking ticket bike car parking ticket 20 rupees. கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கொடைக்கானல்லாம் போயிட்டு இந்த குணா கேவை பார்க்க முடியாது. அதுக்கு பதில் இப்போ நம்ம hosur வந்துருச்சு. கண்டிப்பாக போய் பாருங்கள். கண்மணி அன்போடு காதலாம்பலாம் எழுதி இருந்தது. பட் உள்ளே போக ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அப்புறம் லைட்லாம் போட்டதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தீங்க, அந்த பாட்டு என்னவோ அப்படியே காதில் ஒலிச்சிட்டே இருக்கு இன்னமும் எனக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் hosur இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். குழந்தைங்களாம் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு குகைக்குள்ளே போன மாதிரியே தான், உண்மையாலே சீரியஸாக சொல்கிறேன், ஒரு குகைக்குள்ளே போன மாதிரியே தான் செட்டப் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பாருங்க, மஞ்சு பாய்ஸ் அப்படின்னு எழுதியிருந்தது. அதுக்கப்புறம் குகைக்குள்ளெல்லாம் போயிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ்லாம் சவுண்டு விடுற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. மோஸ்ட்லி நிறைய அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வாட்டி 70 ருபீஸ்க்கு பார்க்க அவ்வளோ ஒர்த்தாக இருந்தது உண்மையாலுமே. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிளேஸில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் சேர்லாம் போட்டு சிட்டிங் மாதிரி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மலையாளத்துக்காரங்க தான் இருந்தாங்க. ஸ்டார்டிங் ஷாப்பே இந்த 90s shop தான். அதில் எல்லா சாக்லேட்டும் 20 ருபீஸுன்னு சொல்லி போட்டு சேல் பண்ணாங்க. பக்கத்தில் இந்த அல்வா கடை இருந்துச்சு, கேரளா அல்வா, அப்புறம் டாய்ஸ் கடை, அப்புறம் கிளிப் கடை, ஹேண்ட்பேக் கடை, அந்த மாதிரி எல்லா கடையுமே இந்த வாட்டி இருந்தது. கண்டிப்பாக hosur இருக்கீங்கன்னா இந்த குணா கேவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இந்த மாதிரி ஹேர் பேண்டு, கேம்ஸு, இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஷாப்பு எல்லாமே இருந்தது. கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்ப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து ப்ரைஸு ரீசனபிளாகவே கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு ஐட்டம் மட்டும் தேவையான ஐட்டம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பர்ஃப்யூமு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இது கோபி மஞ்சூரியன் பவுடர் அதெல்லாமே இருந்தது. வெளியில் வந்து இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுவுமே பையன் கேம்ஸ்லாம் விளையாடினா. அதுக்கப்புறம் எக்ஸிபிஷன்னாலே என்னப்பா, முதல்ல அப்பளம், பஞ்சு மிட்டாய் இதெல்லாம் தானே, அது எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு பேய் வீடு எல்லாமே ஜாலியாக ஒரு ரவுண்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். கண்டிப்பாக நீங்களும் ஒசூரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போய் ஒன் டே என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி பார்க், அதுக்கு பக்கத்தில் இருக்க எக்ஸிபிஷன் கிரவுண்டில் தான் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. வீடியோ பிடிச்சா like, share, comment, subscribe. Thank you.